Hi friends, welcome to NadhiReva Lifestylz.
செய்யணும்னு பார்க்கலாம். முக்கால் கப் வறுமிளகா எடுத்திருக்கேன். இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முக்கால் கப் தனியா எடுத்திருக்கேன். இதையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ட்ராப் ஆயில் விடுறேன் தவால. இப்போ இந்த தனியாவை போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது முடிஞ்சிடுச்சு. இப்போ திரும்ப இதையும் டிஷ்யூ பேப்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சென்னா தால் வச்சுருக்கேன். இதையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவும் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதையும் டிஷ்யூ பேப்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் பெப்பர் எடுத்திருக்கேன். இதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்க, பொரியிற சவுண்டு கேட்குது. இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், இதையும் போட்டு பொரியிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன், இதையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஆறு ஏழு கறி லீவ்ஸ் வச்சுருக்கோம். இப்போ இதையும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை ட்ரை ஆகுற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதான், ஃபினிஷ். இதை இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் ட்ரையாக எல்லாத்தையும் ஆற போட்டிருக்கோம். இது ஒரு டென் மினிட்ஸ் ஆறட்டும். ஆறின உடனே நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதை
நம்மளுடைய குழம்பு மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் காரக்குழம்புக்கு, புளிக்குழம்புக்கு, வத்த குழம்புக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மஞ்சத்தூளும் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குழம்புல மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பொடியை போட்டால் போதும். ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் குழம்பெல்லாம். இது ஹோம்மேட் ரெசிபி வேறு. இந்த பொடியை நீங்கள் ஏர் டைட் பாக்ஸில் ஒன் மந்த்து கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கெடவே கெடாது. இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி தான் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.